Hello guys, welcome to cooking with Geetha. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். நான் இப்போ ஒரு சூப்பரான பருப்புஉசிலி தாங்க பண்ணியிருக்கேன். பீன்ஸ் கேரட் போட்டு பருப்புஉசிலி வந்து இது வந்து இந்த வத்த குழம்பு சாத்துக்கு, மோர் குழம்புக்கு, பொதுவாகவே உங்களுக்கு இந்த உசிலியானது எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். தயிர் சாத்து கூட தொட்டு சாப்பிட்லாங்க பிடிச்சவங்களுக்கு. இது எப்படி பண்ணாங்க சொல்கிறேன். நான் வந்து 2 கப் அளவுக்கு துவரம்பருப்பு, 1 கப் அளவுக்கு பாசிப்பருப்பு, சின்ன கப்பில் மெஷர்மெண்ட் போட்டு இந்த கப்பில் போட்டு வச்சுருக்கேன். அப்புறம் பீன்ஸ் கேரட்டை பொடியை நறுக்கி வச்சாச்சு. முதல்ல வந்து கேரட்டு பீன்ஸையும் வேக வச்சு எடுத்துக்கலாம். மிளகாயும் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டிருக்கேன். பீன்ஸ் கேரட்டை ரொம்ப வேக விடக்கூடாதுங்க. உசிலியை பொறுத்த வரைக்கும் கருக்கு முறுக்குன்னு கொஞ்சம் கடிப்படணும் காய்கறி, அப்போ தான் வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும். ரொம்ப தண்ணி விடாதீங்க, கரெக்டாக வேகிற பதத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஏன்னா அந்த காயில் இருக்கிற சத்துக்கள்லாம் தண்ணியை கூட்டிகிட்டா போயிடும். அதனால் வந்து கரெக்டான அளவுக்கு ஈவனாக நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். அடுத்தது அரைக்க வேண்டியது என்னென்னா, ஜீரகம், மிளகா, கருவேப்பிலை, அந்த பருப்பு தண்ணியை ஒட்டை வடிச்சிட்டு ஒன்று ரெண்டாக கொஞ்சம் கடிப்படுற மாதிரி பருப்பானது இருக்கணும். அரைச்சாச்சு. அரைச்சதுக்கப்புறம் நல்லா உதிர் உதிராக உங்களுக்கு கல்யாண பருப்புஉசிலி மாதிரி நல்லா உதிராக வரணும்னா நீங்கள் பெருங்காயத்தூளையும் போட்டுட்டு ஒரு அரை கப் அளவுக்கு கொஞ்சம் ரவையும் போட்டு உப்பையும் போட்டு நல்லா பெசரிடுங்க. பெசரிட்டு இட்லி பானையில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. வேக வச்சதுக்கப்புறம் அந்த உதுத்து விடுறதுக்கு லைட்டாக வந்து உதுத்துட்டு நல்லெண்ணெயை வந்து நீங்கள் இது பண்ணிக்க பாருங்கள். நாங்கள் தண்ணி ரொம்ப கிடையாது பாருங்கள், எல்லாம் வேக வச்சு கரெக்டாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த பருப்புஉசிலி அப்படியே நம்ம ஆற விட்டுட்டு உதுத்து விட்டு நல்லெண்ணெயை ஊற்றி நல்லா பிசைஞ்சு அதாவது உதுத்து எடுத்து வச்சுக்கோங்க. நல்லெண்ணெய் விட்டு பண்ணும்போது உங்களுக்கு வாசனையாகவும் இருக்கும். அதுக்கப்புறம் தாளிப்புக்கு வந்து தேங்காய் எண்ணெயை விட்டு 1 டேபிள் ஸ்பூன் கடுகு, 1 டேபிள் ஸ்பூன் ஜீரகம், வாசனைக்கு கருவேப்பிலை, பெருங்காயத்தூளை போட்டுட்டு அப்படியே அந்த பருப்புஉசிலி உதுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை அதோட சேர்த்து கொட்டிட்டு நல்லா வந்து அடுப்பில் சிம்மை வச்சுட்டு சிம்லேயே சின்னதாக வச்சு நீங்கள் நல்லா அப்படியே பரட்டிகிட்டே இருங்க. நல்லா உதுத்து வந்ததுக்கப்புறம் அந்த காய்கறியை போட்டு அப்படியே பரட்டிட்டு அப்படியே கொத்தமல்லி வாசனைக்கு போட்டால் அப்படியே மணக்க மணக்க கல்யாண பருப்புஉசிலி ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா கமெண்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி தாங்க கல்யாணம் நம்ம பண்ணி போடுற உசிலி இப்படி தான் இருக்கும்.
அடுத்த நல்ல வீடியோ.
வேறு எந்த மெத்தடும் இல்லை. பொதுவாக ஆனால் வாழைப்பூனா நல்லாயிருக்கும், அவ்வளோதான். மித்தபடி முட்டைக்கோஸு, கொத்தரங்காய் எல்லாத்துலேயுமே சூப்பராக பண்ணலாம்.